Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் வீடியோ எடுக்கலாம், நைட்டு தான் நம்மளுடைய vlog பார்க்கலாம். நைட் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு முட்டை சாதமாக வச்சு உருளைக்கிழங்கு வந்து கூட்டு வச்சு கொடுத்து விட்ருந்தேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஒரு பொரியல் வச்சு அவங்களுக்கு கொடுத்து விட்ருந்தேன். இதுதான் அவங்களுக்கு கொடுத்து விட்டது. இதில் கொஞ்சம் மீதி இருக்குது. இன்னைக்கு மதியானம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பால் காய்ப்பு வீடு, அதனால அங்கே போனோமா, நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டோம். ஆனால் காலையிலே சாதம் வந்து வச்சுட்டேன். காலையிலே சாதம் வச்சுருந்தேன், அந்த சாதம் இருக்குது. என்னமோ வந்து மறுபடியும் முட்டை வந்து அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி எனக்கு சொன்னல, அந்த முட்டை வந்து இந்த இருக்குது. அதுக்கு பிறகு அதில் நேற்று கொஞ்சம் உளுந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால அந்த உளுந்தாக இருக்குன்னு நாளைக்கு வந்து கொஞ்சம் தோசைக்கு போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு பாட்டில் ஊறுகாவும் வாங்கிட்டு வந்திருந்து, மாங்காய் ஊறுகாய். அப்போ காலையில் முட்டை சாதமும் கிளறி இதையும் வச்சு கொடுத்துட்டே நாங்கள் மதியானம் அங்கே சாப்பிட்டுக்கிட்டோம். காலையிலையும் இன்னைக்கு டிஃபன் ஒன்றும் வைக்கலை, அதனால அப்படி இருந்தாச்சு. இப்போ வந்து அதனால் பார்த்தேன், என்ன சாதம் இருக்கா, அப்போ வெண்டைக்காய் போட்டு ஒரு குழம்பு புளிக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு வெண்டைக்காவை நல்லா வதக்கி வச்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காவும் வெங்காயமும் வதக்கி வச்சு வச்சாச்சு. இதில் கொஞ்சம் தக்காளி போட்டிருக்கேன். மறுபடியும் நம்ம ரெண்டு மிளகா போட்டுக்கலாம், ஏன்னா பூண்டு உடச்சி போட்டுக்கலாம். நம்ம மீன் கறிக்கு கூட்டுற மாதிரி கூட்டி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா அதுக்கு பிறகு தால்சம் பண்ணி கடைசியில் தான் ஊற்றுவேன். முதல்ல தால்சம் பண்ணி அதுக்கு பிறகு நான் செய்ய மாட்டேன். கடைசியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதுமா, அதனால் இது நிற்கிடுவேன். இது வந்து சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இது நம்ம நல்லா சிம்மில் வச்சே நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வதங்கிரும். அப்படி இருக்குது. இந்த பக்கம் வந்து இப்படி இருக்கா. மறுபடியும் இதில் வந்து என்ன மிக்சி ஜார் இதெல்லாம் தூக்கி எடுத்து வைக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அன்றைக்கி அரைக்கணும்னு நினச்சேன், அரைக்கலை, அதையும் இன்றைக்கி அரைச்சிடணும். பசங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வருவேன், நான் தான் கொண்டு விட்டுட்டு வருவேன். போகும்போதும் அவங்கள கொண்டு விடுவேன், மாதிரி வரும்போதும் அவங்கள போய் கூப்பிட போகணும். அதனால டைம் வந்து நம்மளுக்கு இடைப்பட்ட நேரத்தில் இந்த பேங்க் நம்ம ஒர்க் பண்ணுறோமா அதை பார்க்கணும். அதுக்கு கூடையில் நம்ம வீட்டில் இருக்கிற வீட்டு வேலை ஏதாவது இருந்தால் செய்யணும். அப்படியே வேலை வந்து ஃபுல்லுமே இருக்கும். சாயங்காலம் அவங்கள வந்து இப்போ 4 மணிக்கு விடுது, இல்லைன்னா 5 மணிக்கு விட்டால் அவங்கள போய் கூட்டிகிட்டு வர்றதுக்குன்னு 5:30 ஆயிரும். காலையில் அதே மாதிரி அவங்கள இங்கேருந்து ஒரு 8:15 போல் நான் போனேன் அப்படின்னா 8:45க்கு அவங்கள கொண்டு விட்டுறலாம். அதுக்கு பிறகு வந்து தான் நம்ம என்ன செய்ய முடியும், காலையில் ஆயிக்கிறோம் நான் வந்து பேங்கு திறக்கணும், வீடு தூக்கணுமா, மற்ற வேலையெல்லாம் அதுக்கு பிறகு தான் செய்வேன். இது என்னென்னா இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் வீடு இருந்துச்சு, அங்கெல்லாம் போயிட்டு வந்தோமா, டயர்டில் இருந்தாலும் வந்து படுத்தாச்சு. இதில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, நிறைய தெரியும், ஆனால் ஒன்று ஒன்றா தூக்கி வச்சு வச்சுருக்கேன், அதனால் அப்படி இருக்கும். இந்த பாத்திரம் அவ்வளோத்தையுமே கழுவணும். அதுக்கு பிறகு இன்னைக்கு அடுப்பில் வச்சு சாதம் வைக்கல, கேஸில் வச்சு அந்தால கொஞ்சோண்டு இன்னைக்கு சாதத்தை வச்சுட்டேன். என்ன இதில் ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது, இதை எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சு வைக்கணும். துணி வந்து நேற்று கொஞ்சம் துவைச்சி போட்டிருந்தேன். எங்களுக்கு திடீர்னு நேற்று நைட்டில் ஒரு 9:30 போல் இருக்கும், நல்ல மழைன்னா மழை அப்படி வந்துட்டு. அந்தால அந்த துணி எல்லாத்தையும் எடுத்து அங்கே போட்டிருக்கேன். ஏன்னா அந்த துணியை மடிக்கணும். அப்புறம் இதில் ரெண்டு மூணு துணி இருக்குது, இதையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போட்டுட்டு இன்னும் கொஞ்சோண்டு துணி இருக்குது, அதை நம்ம மிஷினில் போட்டுடலாம். எப்படி இருக்கா? அதுக்கப்புறம் பசங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதனால் ரெண்டு செட்டு, பெர்சிக்கு மட்டும்தான் ஒரு செட்டு வாங்கியிருந்தேன். நான் அவளுக்கும் ஒரு செட்டு வாங்கினேன் இன்னொன்று. அதனால் பெர்சிக்கு மட்டும் துணி துவைக்கணும், மறுபடியும் அவங்களுக்கெல்லாம் துவைக்கலை. பார்க்கணும், முடிஞ்சால் இப்போவும் போடுவேன் மிஷினில், வாஷிங் மிஷினில், இல்லைன்னா நாளைக்கு காலையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் வந்து இந்த கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. அடுத்து இங்கே வந்து கிச்சன் எல்லாத்தையும் ஒதுக்கணும். பசங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க படித்து எழுதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நான் வந்து குழம்பு கொதிச்ச உடனே அங்கே போய் பாத்திரமும் கழுவணும். துணி அவ்வளோத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டுட்டு பாத்திரம் கழுவுவேன். கழுவிக்கிட்டு நம்ம போய் துணி மடிக்க போவோம்ல, அந்த சமயத்தில் பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்புக்குள்ளே விரவெல்லாம் வச்சு வச்சாச்சு. அதில் வந்து தண்ணி இருக்குது. மறுபடியும் இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவிட்டு இதில் அந்த பாத்திரம் அவ்வளோத்தையும் கழுவி எடுத்து இதில் வச்சாச்சு. எல்லா பாத்திரமும் கழுவியாச்சு. அடுத்து அதில் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சாதம் வந்து பிடிச்சிடுச்சு. கீழே இங்கே கேஸில் வச்சுருந்தேன். காலையில் ஒரு குழுவுக்கு ஒரு அக்கா பார்க்க வந்திருந்தாங்க. அந்த விஷயமா பேசிகிட்டு இருந்ததுனால டைம் ஆகிடுச்சு, அது பிடிச்சிடுச்சு. அதனால் அப்படி இருக்குது. சாதத்தை வடித்து பொடியை வச்சேன்னா மறந்துட்டேன். அதில் தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேன். நல்லா பூசிட்டேன், ஆனாலும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வச்சு வச்சுருக்கேன். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? வந்து எனக்கு கிச்சனில் இங்கே ஒன்றுமே பார்க்கல. இனிமே தான் இங்கே நம்ம இதை அவ்வளோத்தையுமே இன்னும் க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு அந்தால மிக்சியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இஞ்சி பூண்டு அரைக்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு அரைக்கலை, இன்னும் நாளைக்கு பார்க்கலான்னு விட்டாச்சு. டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இந்த கழுவி வச்சு வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சம் கூட்டு இருக்குது, இதே என்ன எடுத்து வெளியில் கொண்டு போட்டுட்டு அவ்வளோத்தையும் கழுவி பிறக்கி இதை எடுத்து வச்சு வைக்கணும். கேஸ் அடுப்பை மேலே தொடச்சி நல்லா எடுத்துடலாம். கழுவி வச்சுட்டோன்னா அந்த வேலையும் அந்தால முடிஞ்சிடும். எடுத்துட்டேன், துணியை எடுத்துட்டேன். மிஷினில் துணி போடலை, துணி எல்லாத்தையும் கொஞ்சம் காய போட்டிருக்கு. பெட்ஷீட்டில் யூனிஃபார்ம் மட்டும் துவைச்சி போட்டு போட்டிருக்கு. அதனால் மற்றபடி ரொம்ப துணி ஒன்றும் இல்லை. இனிமேல் நாளைக்கு காலையில் நம்ம மிஷினில் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். இப்போ வந்து கிச்சன் வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இப்படி தான் இருக்குது. நல்லா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவ்வளோத்தையும் தொடச்சி எடுத்தாச்சு. தட்டெல்லாம் கழுவியாச்சு. அடுத்து வந்து பாக்ஸ் எல்லாமே இதில் இருக்கா, லஞ்ச் பேக் எல்லாமே இதில் எடுத்து வச்சு வச்சுருக்கு. இந்த பக்கம் குழம்பு இருக்குது. காலையிலே சாதத்துக்கு அடுப்பில் வச்சிடலாம். வெளியில் வந்து விரவும் எடுத்து வச்சு வச்சுட்டேன். தண்ணி மட்டும் பிடிக்கல, கொஞ்சம் பானை வந்து கொஞ்சம் காயட்டுன்னு வச்சுருக்கேன். காலையில் தண்ணி பிடிச்சி மொதல் எடுத்து அந்த சாதத்துக்கு வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலைகள் வந்து பார்ப்போம்ல, அப்படி பார்க்கலாம். பெட்ரூமை போய் பார்ப்போம். பெட்ரூமில் வந்து துணி கிடந்தது, பசங்க வந்து மடிச்சிட்டாங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம போய் பார்க்கலாம்.
அது வந்து கூட இருக்குது. பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. பெட்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க, துணிலாம் மடிச்சிட்டாங்க. மறுபடியும் இதில் வந்து கொஞ்சம் துணி யூனிஃபார்ம் வந்து இருக்குது, அவ்வளோதான். இப்போ இப்படி தான் இருக்குது. எனவே வந்து காலையில் தான் நம்மளோட வேலைகள் நடக்கும். நான் போய் பசங்களை வந்து காரில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவேன். கார் ஓட்டிகிட்டு நான் தான் போவேன். இப்போ என்ன 2-3 நாள் அவங்க அப்பா இப்போ வருவேன்ட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் ட்ரைனிங் நம்மளை கொஞ்சம் அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் அந்த பதற்றம் அப்படியே இருக்கும்ல, அதுக்காக. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை, ஆனாலும் அவங்க கூட வருவாங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் அவங்க வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு டெய்லி போய்கிட்டு இருக்கிறதுனால இதாயிருமா. அதனால் அடுத்து வந்து இங்கே இன்னும் வண்டி வரல, மேலே உள்ளவங்களாம் இன்னும் வரல, நிறைய பேர், 2-3 பேர். அதுக்கு பிறகு பைக்கெலாம் அதில் வந்துடும். பிறகு நம்ம கதவை பூட்டிட வேண்டியதான், அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது. இனிமேல் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you friends, bye.